இன்று நடைபெறுகிற இந்த சுதந்திரா கட்சி மாநாடு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததோடு மட்டுமல்லாமல் தக்க சந்தர்ப்பத்தில் தக்க பெரியோர்களால் கூட்டப்பெற்றிருப்பது ஒரு சரித்திர சம்பவமாகும். இன்றைய அரசியல் அருவருக்கத்தக்க அளவுக்கு கீழ்த்தரப்பட்டுவிட்டது. பொது நலத்தை சார்ந்து இயங்க வேண்டிய அரசியல் சுயநலத்திற்கு இழுக்கப்பட்டு விட்டதால் நிலைமை கீழ்த்தரமாகி அதை பார்க்க சகிக்காத அளவுக்கு பெரியவர்கள், தியாகிகள், தேசபக்தர்கள் மனம் புழுங்கி வேதனைப்படும் நிலை ஏற்பட்டிருப்பது பெரியதொரு தேசத்தின் துர்பாக்கியமாகும். ஆயினும் நல்ல காலவசமாய் மனம் புழுங்கிய பெரியவர்கள் புழுக்கத்தோடு ஓய்ந்து விடாமல் கீழ்த்தரம் கண்டுவிட்ட அரசியலுக்கு ஒரு மாற்றுக்கான கட்சியை ஆரம்பித்தது மகத்தானதொரு சுப சகுனமாகும். இன்றைய உலக நாடுகள் மக்கள் தமது தேசத்தை காப்பாற்ற எத்தகைய தியாகத்திற்கும் தயாராகி துணிவுடன் வேலை செய்து வருகிறார்கள். ஆனால் நமது தேசத்தில் தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்கள் சுயநலனை பணத்தின் மூலம் உயர்த்தி உரப்படுத்திக் கொள்ள வேலை செய்து சகிக்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியம். ஆனால் இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய அஸ்திவாரம் உண்டு. உலகமே தலைவணங்கும் தெய்வீக கலைக்கு நிலைக்களனான நாடு இது. சென்ற காலத்தில் இந்த நாட்டிற்காக எவ்வளவோ நெஞ்சை குலுக்கும் பெரிய தியாகங்கள் செய்யப்பட்டுள்ளன. அத்தகைய அற்புத நாடுதான் இன்று இந்த கதிக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறது. எனினும் இது தற்காலிகமானதே. சந்திரனுக்கு ஏற்பட்ட ஒரு சிறு களங்கம் போன்றதுதான் இது. ஆயினும் இந்த நிலையை நீடிக்க விடக்கூடாது. நீடிக்க விட்டுவிட்டால் தேசம் என்னவாகும்? தேசம் அப்படி ஆகிற போது மக்களின் வாழ்வு என்னவாவது என்று சிந்திக்க கூட முடியாத ஒரு பயங்கர இருள் கவ்வி நிற்கிறது. இந்த நிலையிலிருந்து நாட்டை மீட்க நாம் என்ன காரியங்களை செய்தாக வேண்டும் என்பதை சிந்திப்பதற்காகத்தான் கோவையில் எல்லோரும் கூடியிருக்கிறார்கள். தேசம் ஜனநாயக பாதையில் போக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவமும் தரப்படுகிறது. ஆனால் அதை நடத்துபவர்கள் ஜனநாயகத்தை தமக்கே சொந்தமாக்கி கொண்டு விட்டார்கள். அதனால் ஜனநாயகப்படி நடக்கும் தேர்தல்களில் தமக்கு வேண்டியவர்கள் தோற்று போனால் அவர்களை கவர்னராக்குகிறார்கள். சொந்த மாகாணத்தில் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்களை மத்திய சர்க்காரில் மந்திரியாக்குகிறார்கள். இதன் மூலம் தமது சொந்த கட்சிக்கு தமது கண்களையும் கருத்தையும் மூடிக்கொண்டு மான மரியாதையை விட்டுவிட்டு வேலை செய்கிறவர்கள் எவரோ அவருடைய லாபத்தை பெருக்கி கொடுக்க கட்சியே லஜ்ஜை இல்லாமல் நடந்து கொள்ளும் ஆபாசத்தை பல இடங்களில் பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஈனச் செயல்கள் மூலமாவது அந்த கட்சிக்கு நீடித்து நிற்கும் கௌரவமும் சக்தியும் கிடைக்குமா என்றால் அது ஒருபோதும் கிடைக்காது. அதிகார பலத்தால் கட்சியின் சக்தி இப்போதைக்கு பெரிதாய்ப்படலாம், ஆனால் அது இற்றுவிடும்.
இற்றுவிட்ட நிலையில் மானங்கட்ட ஒரு கட்சிக்கு அடையாள சின்னமாகத்தான் அந்த கட்சி நிற்க முடியும். கட்சியும் அதன் கௌரவமும் நீடித்தாலும் சரி நின்றாலும் சரி, நாளைக்கு அது எப்படியோ போகட்டும், இன்றைக்கு அது ஓங்கி நின்று அதன் மூலம் நமக்கு நாளைக்கு வேண்டியதை சேமித்துக் கொண்டால் போதும் என்ற நிலையில் வேலை செய்கிறார்கள். இந்த அன்றாட அரசியல்வாதிகளிடம் தேசம் சிக்கியிருக்கிறது, சிக்கும்படி விடப்பட்டிருக்கிறது நாடு. இவர்களை இன்றைக்கு கட்சி காப்பாற்றி விடலாம், ஆனால் நாடு இவர்களை நாளைக்கு காப்பாற்றுமா என்பதை நாம் உணர்கிறோம். அவர்கள் உணரவில்லை, உணர மாட்டார்கள். அவர்கள் விரும்புவதும் நம்புவதும் இன்றைய சாப்பாட்டை அன்றி நாளைய சேமத்தை அல்ல. நாட்டின் பொருளாதார நிலை தலைகீழாகிவிட்டது. ஏழைகளுக்கு நலன் புரிவதாக சொல்லிக்கொண்டு ஏழைக்கு வேண்டிய சாமான்களில் விலையை தாறுமாறாக ஏற்றிவிட்டார்கள். கேவலம் அன்றாட தேவையான உப்பு, புளி, மிளகாய், பருப்பு போன்ற அத்தியாவசிய பண்டங்களை வாங்கும் சக்தியை கூட இழந்து தவிக்கின்றார் ஏழைகள். இந்த பண்டங்களை பணக்காரர்கள் மட்டும் உபயோகிப்பதல்ல, ஏழைகளுக்கும் சேர்த்துத்தான். ஆனால் அவைகளின் விலையேற்றம் ஏழைகளின் வயிற்றில் மண் அடிக்கிறது. பணக்காரர்களை ஒன்றும் செய்யாது. ஏழைகளுக்கு உப்பு, புளி, மிளகாய், பருப்பு வாங்கும் வசதியை கூட செய்து கொடுக்காமல் அவர்களுக்கு நல்லது செய்வதாக சொல்லிக்கொண்டே பொழுதை போக்கினால் அந்த நல்லது எது என்பதை வாடி துவளும் ஏழை ஆத்திரத்தோடு கேட்கும் காலமும் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் பதிலளித்து தர வேண்டிய காலமும் விடியாமல் போகாது. சீர்திருத்தத்தை அச்சிட்டு மட்டும் காட்டினால் போதாது. அந்த மாதிரி சீர்திருத்த பேரும் செயலும் சீரழியவே அன்றி சீர்திருத்தம் அல்ல. இது தவிர உத்தியோக உயர்வு அளிப்பதில் வழக்கத்தில் உள்ள நெறிமுறைகளை கைவிட்டுவிட்டு நெறிமுறைக்கு புறம்பாக ஜாதி, உறவு, நட்பு வழிகளில் தரப்படுவதால் உத்தியோகஸ்தர்களும் கடமை செய்வதில்லை, சலித்து விட்டார்கள். திறமைக்கோ சேவை காலத்திற்கோ மதிப்பில்லை. ஜாதிக்கும் மந்திரிகளின் உறவுக்கும் தான் உத்தியோக உயர்வு என்ற நிலை நடைமுறைக்கு வந்துவிட்டதால் நெறி தெரிந்த, கடமை அறிந்த பண்புள்ள உத்தியோகஸ்தர்கள் நமக்கென்ன, பிராந்தியம் கெட்டாலும் சரி, நிர்வாகம் சீர்குலைந்தாலும் சரி, நம்மட்டில் முகஸ்துதி செய்து நம் நலனை பேணிக்கொள்வோம் என்ற முடிவுக்கு போய்விட்டார்கள். பதவிக்கு வருபவர்களின் தராதரங்களை அறிந்து அனுப்பாததால் தான் தேர்தல் முறை வந்தது. ஆனால் இந்த தேர்தல் முறை ஜனநாயக அந்தஸ்தை ஒதுக்கிவிட்டு அட்கா கமிட்டியின் அபிப்பிராயத்துக்குள் அடக்கப்பட்டு விட்டது. ஆகவே தான் பட்ஜெட்டை படிக்கக்கூட தெரியாதவர்கள் பட்ஜெட் கமிட்டியில் போடப்படுகிறார்கள். பட்ஜெட்டை படிக்க தெரியாதவர்களும் கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாதவர்களும் மந்திரிகளாக கூட இருக்கிறார்கள் என்பதை நினைக்கிற பொழுது நமது மாகாணம் மிகவும் வெட்கப்பட வேண்டிய மாகாணமாக இருக்கிறது.
இந்த முறையில் வழியில் நிர்வாகம் போனால் அவைகள் நம்மை அழிப்பதோடு நில்லாது, நம்மை அழித்துவிட்டு தாம் வாழலாம் என்று ஆசைப்படுகிறார்களே அவர்களுடைய சந்ததியையும் கெடுத்துவிட்டு தான் ஓயும். இம்மாதிரி சுயநல நிர்வாகம்தான் முன்னுக்கு வருகிறோம் என்று கருதுகிற நபர்கள் அவர்களின் சந்ததிகளையும் கேடு சூழ வைத்துவிட்டு போவார்களே தவிர அவர்களை மட்டும் பிரித்து வாழ வைத்துவிட முடியாது. தேசம் கெடுகிற பொழுது, தேசத்தின் நிர்வாகம் பாழாகிற பொழுது, பொருளாதாரம் சீரழிகிற பொழுது அவர்களுடைய சக்திகளும் சந்ததிகளும் சேர்ந்துதான் அனுபவிக்க வேண்டி வரும். இம்மாதிரி நிர்வாகத்தை புரிகிறவர்கள் தமக்கு தாமே தீமையை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த தீமை அடுத்தவர்களுக்கு மட்டும் செய்யும் தீமை அல்ல, வினையிட்டவர்கள்தான் அதனை அறுவடை செய்ய வேண்டும். பிறருக்கு தீமை செய்கிற எவனும் தன்னை தானே அழித்துக் கொண்டதைத்தான் சரித்திரம் நிரூபிக்கிறது. இதை அவர்கள் சிந்தித்தால் உணர்வார்கள். ஆனால் அவர்கள் உணர மாட்டார்கள். அவருடைய நாட்டமெல்லாம் பணம் தான். பணம் கொட்ட கொட்ட ஓட்டுகள் குவியும் என்பது அவருடைய திட்டம். இதையொட்டி அவர்களது செயலும் பண வசூலில் தீவிரப்படுத்திவிட்டது. ஆனால் பாவம் அவர்களுக்கு ஓட்டில் உள்ள பற்று நாட்டில் இல்லை. இதனால் என்ன செய்கிறோம்? நாம் செய்வது எந்த எதிர்காலத்தில் நம்மை கொண்டு விடும் என்பதையெல்லாம் யோசிக்க அவகாசம் இல்லை. ஓட்டுகள் பணத்துக்குள் இருக்கின்றன என்பதை கடந்த கால அனுபவத்தால் அறிந்து அதையே எதிர்காலத்திலும் நம்பி வசூலில் வெகு வேகமாக திரிகிறார்கள். ஆனால் இந்த கால கூற்று அவர்களுக்கு தெரியாது. இவர்கள் செய்து வரும் பண வசூல் சந்தர்ப்பத்தை நாம் எப்படி கருத வேண்டும் என்று கேட்டால், விடிவதற்கு முன்பு பயங்கரமான இருள் ஏற்படும். அதாவது அதிகாலையில். அதைத்தான் மையிருட்டு என்பது. சோம்பேறி அதை கண்டு நடுச்சாமம் என்று கருதி தூங்குவான். சுறுசுறுப்பானவன் விடிய போகிறது என்று எழுந்திருப்பான். இதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அதிக அக்கிரமம் ஏற்படுகிற பொழுது அதற்கு ஒரு முடிவும் சீக்கிரம் ஏற்படும் என்பதைத்தான் தெய்வீக நியதி கூறுகிறது. மனித அனுபவம் அதுதான். அத்தகையதொரு சந்தர்ப்பமாக நாம் அதை கருதி உற்சாகத்தோடு கடமையை செய்வோம். பலன் ஆண்டவன் சித்தப்படி நடைபெறும். அது நடைபெறப்போகிற காலமும் நடைபெற வேண்டிய சந்தர்ப்பமும் சமீபத்தில் இருக்கிறது என்றுதான் எல்லோரும் கருதுகிறோம், கருதுகள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிடாமல் அனைவரும் ஆர்வத்தோடு ஒத்துழைப்பு செய்ய வேண்டிய கடமையை செய்தால் தேசம் முன்னுக்கு வரும். ஒரு நல்ல ராஜ்யம் ஸ்தாபனமாகும். இதன் மூலம் நாம் எல்லோரும் முன்னேறுவோம். வாழ்க சுதந்திரம், வீழ்க கொடுங்கோன்மை என்பதை மட்டும் கடைசியாக சொல்லிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன்.